தமிழக மக்களுடைய பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டுவை நடத்துவதற்கு உரிய ஏற்பாடுகளை செய்வதற்காக அந்த கோரிக்கையினை நேற்று காலை மாண்புமிகு பாரத பிரதமர்களை சந்தித்து கோரிக்கை வைக்கப்பட்டது. கோரிக்கை வைக்கப்பட்டதின் அடிப்படையில் ஒரு நாள் அங்கேயே நான் தங்கியிருந்து சட்ட வல்லுநர்களை கலந்து ஆலோசித்து ஜல்லிக்கட்டை மீண்டும் நடத்துவதற்குரிய அவசர சட்டத்தினை சட்ட திருத்தத்தினை கொண்டு வருவதற்குரிய ஏற்பாடுகளை நேற்று அதற்குரிய முன்னேற்பாடுகளை செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது. உரிய முன்மொழிகள் தயார் செய்யப்பட்டு மத்திய உள்துறை, சட்டத்துறை, வன மற்றும் சுற்றுச்சூழல் துறை அவர்களுடைய ஒப்புதலை பெற்று இன்று மாலை இந்திய குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்திய குடியரசுத் தலைவர் அவர்கள் அலுவல் பயணமாக வெளியூர் சென்றிருக்கின்ற காரணத்தினால் இன்று இரவுதான் அவர் டெல்லிக்கு வர இருக்கிறார்கள். நாளை இந்திய குடியரசுத் தலைவர் அவர்கள் ஒப்புதல் பெற்று நம்முடைய மாநிலத்தினுடைய ஆளுநருடைய மூலமாக உரிய சட்ட திருத்தம், அவசர சட்டம் பிறப்பிக்கப்படும் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக மக்கள் மட்டுமல்லாமல் உலகத்திலே வாழ்கின்ற அத்தனை மக்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி நாளை அல்லது நாளை மறுநாள் அவசர சட்டம் என்ற மகிழ்ச்சியான செய்தி வரும். உறுதியாக தமிழகத்தில் Jallikattu நடைபெறும். மாணவர்களும் இளைஞர்களும் எதிர்பார்த்த அந்த வாடிவாசல் விரைவில் திறக்கப்பட்டு Jallikattu காளைகள் துள்ளி குதித்து வெளியே வரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் விருப்பப்படியே அது நடக்கும். எதுவுமே ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் செய்கிறோம். அது மாதிரியான தடை இனி வருவதற்கு வாய்ப்பில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த தடை வந்தாலும் அதை நீக்குவதற்குரிய சட்டத்தின் மூலமாக நீக்குவதற்குரிய வழிவகைகளை தமிழக அரசு உறுதியாக செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.